Welcome to Kamalas fantasy. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வாராகி அம்மனை வேண்டுறவங்க இந்த ஆஷாட நவராத்திரிக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா ஆஷாட நவராத்திரி அதாவது 9 நாள், இந்த 9 நாளும் வாராகி அம்மனை வேண்டணுன்னா என்ன நம்ம வேண்டுதல் வச்சாலும் அது உடனே நிறைவேறிடும். அப்பேற்பட்ட அந்த ஆஷாட நவராத்திரியில் வாராகி அம்மனை நாம் எப்படி அலங்காரம் செய்யலாம், அதாவது எலுமிச்சை பழத்தால், விரலி மஞ்சள், செந்தாமரை, செவ்வரளி, அந்த மாதிரி பல அலங்காரங்கள் இந்த 9 நாள் அலங்காரங்கள் எப்படி செய்யலான்றதை இந்த பதிவில் நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டே வரலாம். வாராகி அம்மனை நாம் எப்படியெல்லாம் அலங்கரிக்கலாம் அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். பாருங்கள், விரலி மஞ்சளால் அலங்காரம் செஞ்சுருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எலுமிச்சை பழம். இந்த எலுமிச்சை பழத்தில் நீங்கள் மஞ்சள் குங்குமம் வச்சு தாங்க நீங்கள் வைக்கணும். இது ஃபுல்லாக செம்பருத்தி பூ. இந்த மாதிரி ஒவ்வொரு மலர்களையும் நாம் எப்படி அலங்காரம் செய்யலாம், 9 நாட்களை அந்த தாயாரை எப்படி நம்ம அலங்காரம் செய்து நாம் அந்த தாயார்கிட்ட ஆசிர்வாதம் வாங்கலாம் அப்படின்றத இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் வாராகி அம்மன் அதாவது ஆஷாட நவராத்திரி அந்த 9 நாட்களும் எப்படி நம்ம விரதம் இருந்து பூஜை செய்யணும், எப்படி கலசம் வச்சு பூஜை செய்யணும், அந்த அன்னைக்கு என்ன நெய்வேத்தியம் செய்யணும், என்ன நம்ம பாராயணம் செய்யணும், ஆஷாட நவராத்திரி இந்த வருஷம் எந்த நாளில் வருது அப்படின்றதும் எந்த தேதியில் வருது அப்படின்றதும் எல்லாமே தெள்ள தெளிவாக நான் ஒரு பதிவாகவே போட்டிருக்கேங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆஷாட நவராத்திரி 9 நாட்களும் கண்டிப்பாக வேண்ட முடியாதவங்க ஆஷாட நவராத்திரியிலேயே ஒரு முக்கியமான ஒரே ஒரு நாள் இருக்குங்க. அந்த நாளில் மட்டும் நீங்கள் வாராகி அம்மனை வீட்டில் வேண்டிங்கன்னா கண்டிப்பாக 9 நாட்கள் வேண்டின பலன்கள் அதே பலன்கள் கண்டிப்பாக முழுமையாக கிடைக்குங்க. அந்த ஒரு நாள் எந்த நாள் அப்படின்றதும் நான் ஒரு பதிவாகவே போட்டிருக்கேங்க. ஒரே பதிவில் அத்தனை விளக்கங்களும் இருக்குது. அந்த பதிவோட லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், ஐகார்ட்லேயும் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். ஆஷாட நவராத்திரி வளங்களையும் வெற்றிகளையும் வாரி வழங்கும் வாராகி நவராத்திரி அப்படின்னே சொல்லலாங்க. வாராகி அன்னையை இந்த நவராத்திரி காலத்தில் வழிபட எதிரிகள் தொல்லை தீரும், எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும், வாழ்வில் வளமையும் செழுமையும் உண்டாகும், வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். அவ்வளவு அற்புதமான ஆஷாட நவராத்திரி ரொம்ப முக்கியமானதுங்க. அதுவும் தாய் வாராகி அம்மனை வேண்டுறவங்க கண்டிப்பாக இந்த ஆஷாட நவராத்திரியை தவற விட மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த 9 நாட்கள் வேண்ட முடியலனாலும் அந்த ஒரு நாள் வேண்டுனீங்கன்னா அவ்வளவு பலன்களும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நாம் என்ன வேண்டுதல் வச்சாலும் அந்த தாயார் வாராகி அம்மன் வாரி வழங்குவாங்க. ஆஷாட நவராத்திரி இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ஜூலை 6ஆம் தேதி ஆரம்பித்து ஜூலை 15ஆம் தேதி 2024 முடிவடையுதுங்க. தாயார் வாராகி அம்மனுடைய அலங்காரத்தை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு வரீங்க. எவ்வளவு அற்புதமான இந்த தரிசனம் இது. அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், இந்த விரலி மஞ்சளால் எவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணி இருக்காங்கன்ட்டு. இந்த விரலி மஞ்சள் அலங்காரம், இந்த விரலி மஞ்சளை நம்ம சாத்துறது தீர்க்க சுமங்கலி வரத்தை நமக்கு நீடூழி கொடுக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்து ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.